கேரளா மாநிலம் பாலக்காடு பகுதியில் 35 வயது பெண் ஒருவர் கணவர் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இவருக்கு 11 வயதில் ஒரு மகனும் இருக்கிறான். அங்குள்ள ஒரு பள்ளியில் படித்தும் வருகிறான். இவரது பக்கத்து வீட்டில் வசித்து வரும் 14 வயது சிறுவனும் அதே பள்ளியில்தான் படித்து வருகிறான். சிறுவர்கள் இருவருமே பள்ளிக்கு செல்லும் போதும் வரும்போதும் ஒன்றாக தான் வருவார்கள். நண்பர்களாக இருவரும் பழகியும் வந்தனர். மேலும் பக்கத்து வீடு என்பதால் இரு வீட்டினரும் பேசியும் கொள்வார்கள். இதே போன்று சிறுவர்களும் இருவர் வீட்டிலும் மாறி மாறி விளையாடுவதும் வழக்கம். அப்படிதான் பக்கத்து வீட்டு 16 வயது சிறுவன் 35 வயது பெண்ணின் வீட்டிற்கு அடிக்கடி விளையாடுவதற்காக வருவான். அப்போது அந்த சிறுவன் மீது மோகம் கொண்ட அந்த பெண் அந்த சிறுவனுடன் பாலியல் இச்சையில் ஈடுபட்டுள்ளார். அடிக்கடி பாலியல் தொல்லை கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் சம்பவத்தன்று சிறுவன் தேர்வு எழுதுவதற்காக பள்ளிக்கு வீட்டிலிருந்து சென்றிருக்கிறான். ஆனால் பள்ளிக்கு சிறுவன் வரவில்லை என்று பெற்றோருக்கு போன் போயுள்ளது. இதனால் அந்த சிறுவனின் பெற்றோர்கள் பள்ளி மற்றும் அந்த பகுதி முழுவதும் தேடியுள்ளனர். எங்கு தேடியும் சிறுவனை காணவில்லை. இதனால் பக்கத்து வீட்டிற்கு சென்று தேடியுள்ளனர். ஆனால் அங்கும் சிறுவன் இல்லை. மேலும் அந்த பெண்ணையும் காணவில்லை. அவரையும் தொடர்பு கொள்ள முயன்றபோது அதுவும் முடியவில்லை. இதையடுத்து சிறுவனின் பெற்றோர்கள் உடனடியாக போலீசிலும் புகார் அளித்தனர். அதன் பேரில் வழக்கு பதிவு செய்து சிறுவனை தேடியும் வந்தனர். விசாரணையில் பக்கத்து வீட்டு பெண்தான் அந்த சிறுவனை எர்ணாகுளத்திற்கு கடத்திச் சென்றதும் தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் அங்கு சென்று சிறுவனையும் மீட்டனர். மேலும் சிறுவனை கடத்திச் சென்று சிறுவனுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக பக்கத்து வீட்டை சேர்ந்த 35 வயது பெண்ணையும் பாலக்காடு போலீசார் அழைத்து வந்து விசாரணையும் செய்தனர். இதில் அந்த பெண் தன் வீட்டுக்கு வரும்போது சிறுவனுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததும் சம்பவத்தன்று எர்ணாகுளத்திற்கு ஆசை வார்த்தைகளை கூறி கடத்திச் சென்றதும் தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் போக்சோ வழக்கின் கீழ் அந்த பெண்ணை கைதும் செய்தனர். தாய் வயதில் இருக்கும் ஒரு பெண் இப்படி ஒரு சிறுவனுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த சம்பவமானது கேரளா மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.